மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi TV.
Kalvi TV வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவையின் ஊடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு நாம் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் தரம் 11 விஞ்ஞான பாடத்தில் உள்ள வெப்பம் என்று சொல்லக்கூடிய பாடத்தை நாங்கள் கடந்த வகுப்புகளில் பார்த்து கொண்டு வரோம். ரைட், இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைக்கு ஒரு புதிய பகுதி, நாங்கள் கடந்த வகுப்புகளில் வெப்பம் என்ற பாடத்தில் வெப்பநிலை சம்பந்தமாக பார்த்துருந்தாங்க, வெப்பம் சம்பந்தமாக பார்த்துருந்தாங்க, வெப்பம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு பார்த்தாங்க, வெப்பத்தில் உள்ள வெப்ப கொள்ளளவு, தன் வெப்ப கொள்ளளவு, அதுகளுக்குள்ள இருக்கிற கனெக்ஷன் என்ன, Q சமன் MC ஈக்வேஷனை யூஸ் பண்ணி ஒரு பொருளில் இருக்கிற வெப்ப டிரான்ஸ்ஃபர், வெப்பம் அதோட இடத்துல இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்குள்ள இவ்வளோத்துக்கு எவ்வளோ அளவு வெப்பம் மாறுறது என்று சொல்லி பார்த்து கல்குலேட் பண்ணி கணிச்சாங்க. Q சமன் MC டீட்டான்ற சமன்பாடை பயன்படுத்தி, ரைட், வெப்ப கொள்ளளவு, தன் வெப்ப கொள்ளளவு எல்லாம் அதுக்குரிய அலகுகள் என்னன்றதெல்லாம் கடந்த வகுப்புல தெளிவாக நாங்கள் ஆராய்ஞ்சினாங்க. ரைட், இன்றைக்கு நாங்கள் அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பகுதி சடப்பொருளின் நிலை மாற்றம், change of state of matter என்று சொல்லுவாங்க. ரைட், இதை வந்து பார்ப்போம் என்ன மாதிரி என்று. ரைட், ஓகே, சடப்பொருளினுடைய நிலை மாற்றம் அதுதான் இன்றைக்கு பார்க்க போற பகுதி. சகல சடப்பொருள்களும் அணுக்களால் ஆக்கப்பட்டது என்றெல்லாம் நான் கடந்த வகுப்புல தெளிவாக பார்த்தேன். ரைட், இங்கே நிலை மாற்றம் எப்படி நடக்கும் என்றால், ஒன்று ஒரு பொருளுக்கு, ஏதாவது ஒரு பொருளுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு சடப்பொருளுக்கு நாங்கள் வந்து வெப்பத்தை கொடுத்து அல்லது அதுகிட்ட வெப்பத்தை வாங்குறதால, வெப்பத்தை கொடுத்து அல்லது வெப்பத்தை வாங்கி, ரைட், வெப்பத்தை உறிஞ்சி எடுக்கலாம் அல்லது வெப்பத்தை கொடுக்கலாம், ரெண்டுல ஏதோ ஒரு வேலையை செய்து அந்த பொருளின் நிலை மாற்றத்தை ஏற்படுத்துறது, அதுதான் சடப்பொருளின் நிலை மாற்றம் என்று சொல்றது. இன்னும் விளங்குற மாதிரி உங்களுக்கு கதை கொண்டு என்றால் உங்களுக்கு தெரியும், சின்ன வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க, நீர் என்று சொல்லுவோம். நாங்கள் அடிக்கடி குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கெல்லாம் பாவிக்கிற நீர் வந்து இயற்கையிலேயே மூன்று விதமாக இருக்கும். ரைட், சடப்பொருளினுடைய மூன்று வகையில திண்மம் அன்று ஒன்று இருக்கும், திரவம் அன்று ஒன்று இருக்கும், வாயு அன்று ஒன்று இருக்கும். ரைட், இப்ப நீரின் திரவ நிலை, திரவ நிலை என்றால் நாங்கள் பொதுவாக நாங்கள் அன்றாட வாழ்க்கையில பார்க்குற நீர் வந்து திரவ நிலையில இருக்கும். குடிக்கிற நீராக இருக்கலாம், குளிக்கிற நீராக இருக்கலாம், எல்லாமே திரவ நிலையில இருக்கும் பொதுவாக. ரைட், இப்படி இருக்கும், ஒரு கிளாஸுக்குள்ள தண்ணி இப்படி இருக்கும். ரைட், இதை நாங்கள் வந்து ஒரு பிரிட்ஜுக்குள்ள வச்சு நாங்கள் அதை கூல் பண்ணக்குள்ள, ரைட், வெப்பத்தை உறிஞ்சி எடுக்கக்குள்ள, கூல் பண்றோம்னா என்ன, வெப்பத்தை உறிஞ்சி எடுக்கிறது. ரைட், வெப்பத்தை உறிஞ்சி எடுக்கக்குள்ள அந்த திரவ நிலையில் உள்ள நீரிட்ட இருந்து வெப்பத்தை நான் உறிஞ்சி எடுக்கக்குள்ள எனக்கு அது பனிக்கட்டியாக மாறும். ரைட், அதுகிட்ட இருந்து வெப்பத்தை உறிஞ்சினால் அது எனக்கு பனிக்கட்டி திண்ம வடிவுக்கு வரும், தண்ணி வந்து ஒரு பனிக்கட்டி மாதிரி வரும். ரைட், இப்போ நான் அதே திரவ நிலையில் உள்ள நீருக்கு வந்து வெப்பத்தை கொடுத்தால், திரவ நிலையில் உள்ள நீருக்கு வெப்பத்தை கொடுத்தால், இப்போ கீட்டர்ல வந்து வச்சா என்ன நடக்கும், கீட்டர்ல இருந்து வெப்பத்தை கொடுக்குறேன், தண்ணி கொடுத்தா என்ன நடக்கும், அது வாயுவாக மாறும். இந்த கேத்துலுக்கு வெளியில போகும், காத்து மாதிரி வெளியில போகும். நிறைய நேரம் நீங்கள் தொடர்ந்து கொதிக்க வச்சீங்கன்னு சொன்னா கேத்துலுக்கு தண்ணி இருக்காது, தண்ணி வத்தி போடும். என்ன ரீசன், எங்க போகணும் அந்த தண்ணி? இப்போ கேத்துலுக்கு தண்ணியை ஊற்றி போட்டு நீ அடுப்பில் வைக்கிறேன்னு சொன்னால், கேத்துல நிறைய நேரம் வச்சுட்டேன்னு சொன்னால் கேத்துலுக்கு தண்ணியே இருக்காது. அப்போ கேத்துலுக்கு வச்ச தண்ணி எங்கே போடணும்னா எங்கே போனது, கடவுள் வந்து எடுத்து கொண்டு போனதா, பேய் வந்து எடுத்து கொண்டு போனதா? அப்படி சில பேர் யோசிப்பாங்க. அப்படி கிடையாது. வெப்பத்தை தொடர்ச்சியாக நான் கொடுத்து கொண்டு இருக்கக்குள்ள அது ஆவியாகி போயிட்டு மேலே காத்தோட காத்தா கலந்து விட்டு, அதுதான் வாயு நிலை என்று சொல்றது.
நீர் வந்து வாயு நிலையில போகுது, வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதால வாயு நிலையில போகுது. அப்ப நாங்கள் இந்த வெப்பம்ன்ற பாடம் தான் படிக்கிறோம். அப்ப வெப்பத்தை கொடுத்து அல்லது வெப்பத்தை எடுத்து நாங்க வந்து மூன்று நிலைகளுக்கு சடப்பொருளினுடைய நிலை மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதுதான் இந்த பாடம், சடப்பொருளின் நிலை மாற்றம் என்ற பாடம். சடப்பொருளினுடைய நிலை மாற்றம் என்றது திண்மம், திரவம், வாயு என்ற மூன்று நிலைகள்ல சடப்பொருள் நிலை இருக்கும். ரைட். திண்மமா இருந்தால் அது பனிக்கட்டி மாதிரி, தண்ணிக்கு கதைச்ச பொதுவாக நீருக்கு வந்து கதைக்கிறது நல்ல எக்ஸாம்பிள் விளங்கும் உங்களுக்கு. அப்ப திண்ம நிலையில நீர் இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து பனிக்கட்டி மாதிரி இருக்குது, ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு. ரைட். இப்ப திரவ நிலையில நீர் இருக்குன்னு சொன்னால் பழமையான நடவடிக்கை குடிக்கிற தண்ணியா இருக்கலாம், குளிக்கிற தண்ணியா இருக்கலாம், சமைக்கிறதுக்கு பயன்படுத்துற தண்ணியா இருக்கலாம், அது எல்லாமே திரவ நிலையில இருக்கிறது. இப்போ வாயு நிலையில தண்ணி இருக்குன்னா இப்ப கேத்தில தண்ணியை கொதிக்க வைக்கக்குள்ள கேத்தில மூடிக்குள்ளால் வாய்க்குள்ளால தண்ணி வெளியில போறது, வாயு நிலையில போறது, வெப்பத்தை கொடுத்து தண்ணியை வந்து வாயு நிலைக்கு மாத்துறது. ரைட். இதுதான் வெப்பத்தை கொடுத்து அல்லது எடுத்து, வெப்பத்தை கொடுத்து அல்லது உறிஞ்சுறது, வெப்பத்தை கொடுக்குறது பொருளுக்கு அல்லது பொருள்கிட்ட இருந்து வெப்பத்தை வாங்குறது, ரெண்டுல ஒரு வேலையை செய்து நாங்க சடப்பொருளை நிலை மாற்றத்தை ஏற்படுத்துறோம். ரைட். இதை நாங்கள் இன்னும் தெளிவாக பார்ப்போம். இப்போ திண்ம நிலையில ஒரு ஐஸ் கட்டி இருக்குது, நீர் வந்து திண்ம நிலையில இருக்குன்னா அது ஒரு ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது, பனிக்கட்டி மாதிரி இருக்குது. ரைட். இதுக்கு நான் வெப்பத்தை கொடுத்தால், வெப்பமாக்கினால் ஐஸ் கட்டி, திண்ம நிலையில உள்ள ஐஸ் கட்டிக்கு நான் வெப்பத்தை கொடுத்தால் அது திரவ நிலையில் உள்ள நீராக மாறும். அதுதான் இங்க தெளிவாக காட்டிக்கிறேன். ரைட். வெப்பமாக்கல் செய்கிறது, வெப்பமாக்கல் செய்கிறேன்டா வெப்பத்தை கொடுக்குறது. திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டிக்கு வெப்பத்தை கொடுத்தால் அது திரவ நிலையில் உள்ள நீராக மாறும். ரைட். அடுத்தது இப்ப திரவ நிலையில் உள்ள நீருக்கு வந்து நான் குளிர்ச்சியாகிறேன், பிரிட்ஜுக்கு வச்சு குளிர்ச்சியாகிறேன். குளிர்ச்சியாக்கல் என்றால் வெப்பத்தை உறிஞ்சி எடுக்கிறது, அந்த திரவத்தில் இருக்கிற வெப்பத்தை நாங்கள் வாங்குறது, அதுதான் குளிர்ச்சியாகிறது. வெப்பமாக்கல்னா வெப்பத்தை கொடுக்குறது, குளிர்ச்சியாக்கல்னா வெப்பத்தை வாங்குறது. ரைட். அப்ப திரவ நிலையில உள்ள நீர்ல இருந்து வெப்பத்தை வாங்கினால் அது எனக்கு திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டியா வரும். இப்ப தண்ணியை கூட பிரிட்ஜுக்கு வச்சாலும் ஐஸ் கட்டி மாதிரி வரும். என்ன? அப்ப வெப்பத்தை அது குளிர்ச்சியாகுது, வெப்பத்தை வாங்குது, திரவத்திட்ட இருந்து வெப்பத்தை வாங்குது. ரைட். ஓகே. அப்ப திரவம் திண்மம் திரவமா மாறுதுன்னு சொன்னால் வெப்பமாக்குது. திண்ம நிலையில் உள்ள நீர் வந்து திரவ நிலையில் உள்ள நீரா மாறுறதால அது வெப்பத்தை வாங்குது. ரைட். அது மாதிரி திரவ நிலையில் உள்ள நீர் வந்து திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டியா மாறுதுன்றால் அது குளிர்ச்சியாக்கப்படுது, வெப்பத்தை அகத்துறிஞ்சப்படுது. ரைட். உறிஞ்சி எடுக்கிறோம், தண்ணியிலிருந்து வெப்பத்தை வேண்டுறோம், வேண்டினா அது பனிக்கட்டியா மாறும். ரைட். இப்ப அதே மாதிரி இப்ப திரவ நிலையில் உள்ள நீரை வந்து நான் வெப்பமாக்குறேன். திரவ நிலையில் உள்ள நீரை எடுத்து நான் ஒரு கேத்திலுக்கா போட்டு சூடாக்குறேன், வெப்பமாக்கல் செய்யறேன் நீர். திரவ நிலையில் உள்ள நீரை வெப்பமாக்கல் செஞ்சேன்னா அது எனக்கு வாயு நிலையில மாறும், கொதிநீராவியா வெளியில போகும். இப்ப வாயு நிலையில உள்ள நீரை வந்து நான் குளிர்ச்சியாக்கினால், வாயு நிலையில உள்ள நீரை வந்து கொதிநீராவியை வந்து நான் குளிர்ச்சியாக்கினால் அது எனக்கு திரவ நிலையில உள்ள நீரா வரும். இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள், வாயு நிலையில உள்ள முகில் கூட்டங்கள் வந்து மழையாக பெய்கிறது, திரவமா மாறும். முகில் கூட்டம் எல்லாம் வாயு நிலையில இருக்குது, அது வந்து பேரம் கூடி புவியீர்ப்பு விசையால மழையா பெய்யுது. ரைட். அப்ப முகில்கள் மழையாகிறது என்ன மாதிரி? வாயு நிலையில இருக்கிற ஒன்று திரவ நிலைக்கு மாறுது. மழை என்றது திரவம் தானே. அப்ப ஒரு நீரினுடைய வாயு நிலை திரவ நிலைக்கு மாறுது, குளிர்ச்சி அடைதல். மேகங்கள் வந்து குளிர் காத்து நோக்கி வந்து வரைக்குள்ள குளிர்ச்சி அடையும். அப்ப வெப்பத்தை இழக்கும், வெப்பத்தை இழந்து அது தண்ணியாக வரும், மழையா பெய்யும். முகில் தான் மழையா பெய்யும். ரைட். அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இதுதான். வாயு நிலையில் உள்ள ஒரு பொருள் ஒன்று, சடப்பொருள் ஒன்று, முகிலை நான் சொல்றேன். வாயு நிலையில் உள்ள குதிநீராவி நிலையில் உள்ள முகில் கூட்டம் வந்து குளிர்ச்சியாக்கப்பட்டு மழையாக பெய்கிறது, வாயு திரவமா மாறுறதுக்கான சடப்பொருள் மாற்றம். ரைட். அதை பற்றி தான் இதுல வசனங்கள்ல காய்ச்சிருக்காங்க. இது உங்களுக்கு ஈஸியாக விளங்கிருக்கும். ரைட். நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம்.
இப்போ உருகுநிலை, ரைட், மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ரைட், உருகுநிலை. சில சடப்பொருள்கள் உருகுநிலை. ஒரு திண்மத்தை வெப்பமாக்கும் போது அது திண்ம நிலையிலிருந்து திரவமாக மாறுகிற வெப்பநிலையை நாங்கள் மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுவோம். ரைட், இப்போ ஒரு திண்ம பொருள் ஒன்று எடுப்போம். ரைட், சடப்பொருள்கள் மூன்று நிலையில இருக்கணும். திண்மம், திரவம், வாயு ஒன்று பார்த்தாங்க என்ன. இப்போ ஒரு திண்மமாக ஒரு பொருள் இருக்குது. இப்போ பனிக்கட்டி, ஐஸ் கட்டியை யோசினி. ரைட், நீர் வந்து திண்மமாக இருந்தால் என்ன, அது பனிக்கட்டி தானே. ரைட், ஒரு திண்ம பொருளை எடுத்து நான் அதை ஹீட் பண்ணுறேன். ரைட், வெப்பத்தை கொடுக்குறேன். கியூ நான் அதை குறிக்கிறேன். வெப்பத்தை வந்து நான் கொடுத்தால், ஒரு ஐஸ் கட்டிக்கு வெப்பத்தை கொடுத்தா என்ன நடக்கும்? அது உருகி திரவமாக மாறும். அப்ப திண்ம நிலையிலிருந்து திரவமாக மாறுகிறதுக்கான வெப்பநிலை, எந்த வெப்பநிலையில அது திரவமாக மாறும், ரைட், அதுதான் உருகுநிலை. உருகுநிலை, அதுதான் உருகுநிலை. ரைட், ஒரு திண்மத்தை வெப்பமாக்கக்கூடாது, திண்ம நிலையிலிருந்து திரவ நிலையாக மாறுகிற அந்த குறித்த வெப்பநிலையை நாங்கள் உருகுநிலை, மெல்டிங் பாயிண்ட்னு சொல்லுவோம். உருகும் அந்த நிலையில தான், அந்த வெப்பநிலையில வச்சால் அந்த பனிக்கட்டி வந்து உருகி நீராக மாறும். ரைட், அதுதான் உருகுநிலை. ரைட், அடுத்தது ஃப்ரீசிங் பாயிண்ட் சொல்றோம், உறை நிலை. ஒரு திரவத்தை குளிர விடையக்குள்ள அது திரவ நிலையிலிருந்து நம்ம இப்போ தண்ணி எடுத்து, இப்போ தண்ணி வந்து இப்போ ஒரு குழைக்குள்ள, ரைட், கொஞ்சம் தண்ணி இருக்குண்டு வை, அது திரவ நிலையில இருக்கு தண்ணி. இந்த தண்ணியை நான் பிரிட்ஜுக்கு வச்சு கட்டியாக போறேன், ஐஸ் கட்டியாக போறேன். அப்ப திரவ நிலையில் உள்ள பொருளை வந்து நான் திண்ம நிலைக்கு மாற்ற போறேன், திண்மமாக மாற்ற போறேன், ஐஸ் கட்டி மாதிரி மாற்ற போறேன். திரவ நிலையில் உள்ள ஒரு பொருளை வந்து திண்ம நிலைக்கு மாற்றக்குள்ள அதுக்கு எவ்வளவு எந்த குறித்த வெப்பநிலையில் அது திண்மமாக மாறுமோ அதைத்தான் நாங்கள் உறை நிலை, ஃப்ரீசிங் பாயிண்ட்னு சொல்லுவோம். ஃப்ரீஸ் பண்றோம். ரைட், அப்போ குளிராக்குறது, தண்ணியை கொண்டு போய் பிரிச்சுக்க விட்டு நான் ஐஸ் கட்டியாக எடுக்க போறேன், அது எந்த வெப்பநிலையில அப்படி வரும் என்றதை சொல்றது தான் உறைநிலை. அப்போ நான் கிளியர் ஆகல. உருகுநிலை வேறு, உறைநிலை வேறு. மெல்டிங் பாயிண்ட்றது உருகுநிலை, ஃப்ரீசிங் பாயிண்ட்ன்றது உறைநிலை. உருகுநிலை வேறு, உறைநிலை வேறு. உருகுநிலை என்றா என்ன? திண்ம நிலையில இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை வந்து நான் தண்ணியா மாற்ற போறேன். ஐஸ் கட்டியை தண்ணியா மாத்துறதுக்கு எந்த வெப்பநிலையில அது தண்ணியா மாறும்ன்றது உருகுநிலை. ரைட், உறைநிலைன்றது என்ன? திரவ நிலையில உள்ள தண்ணியை வந்து நான் ஐஸ் கட்டியா மாற்ற போறேன், திண்ம நிலைக்கு மாற்ற போறேன். அப்ப அதுக்கு தேவையான அந்த வெப்பநிலை, குறித்த வெப்பநிலை எதுவோ அதுதான் உறைநிலை என்று சொல்றது. ரைட், அப்ப உறைநிலை உருகுநிலை என்றதை பற்றி கிளியரா எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு நோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு குறித்த பொருளின் உருகுநிலையும் உறைநிலையும் ஒரே பெருமானமா இருக்கு. ரைட், எந்த ஒரு குறித்த பொருள் எடுத்துக்கொண்டாலும், குறித்த ஒரு பொருள் எடுத்துக்கொண்டால் அதுல வந்து உறைநிலையும் சரி உருகுநிலையும் சரி, அதாவது திண்மமா திரவமாக ஆக்குற நிலையும் சரி அல்லது திரவமா திண்மமாக ஆக்குற குறித்த வெப்பநிலையும் சரி, அது ஒரே பெருமானமாக தான் இருக்கும் என்றது ஒரு நோட் பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ரைட், இப்போ சில பொருள்களோட உருகுநிலை உறைநிலை உங்களுடைய மேலதிக அறிவுக்காக இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி சும்மா நோம்பல இருக்கும். அப்போ மேலதிக அறிவுக்குன்ற விஷயம் வந்து எக்ஸாமுக்கு அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ரைட், சும்மா அதில் கொடுத்துருக்காங்கன்றதுக்காக நோமலை பார்த்து வையுங்க, தெரிஞ்சு வச்சு கொள்ளுங்க. ரைட், இப்போ ஒரு பனிக்கட்டி, இப்போ நீர் வந்து கட்டியாக இருக்குது, திண்மமாக இருக்குது கூட അതിൻ്റെ உருகுநிலை 0 பாகை செல்சியஸ், 0 பாகை செல்சியஸில் தான் அதில் உருகுநிலை இருக்கும். ரைட், அது மாதிரி பரவின் மெழுகு அது 54 பாகை சி. ரைட், அது மாதிரி நெப்தலின் உருண்டைகள் 80 பாகை சி. அது மாதிரி கந்தகம் சல்ஃபர் அது 114 பாகை சியில் இருக்கும். அடுத்தது ஈயம் வந்து 330 பாகை சியில் உருகும். அப்போ பெரிய வெப்பம் கிடைச்சாலே ஈயம் எல்லாம் உருகிடும். என்ன அடுத்தது நாகம் வந்து 410 பாகை சி, அலுமினியம் 660 பாகை சி, பொன் 1063 பாகை சி, தங்குதன் 5300. தங்குதன்றது உங்களுக்கு தெரியும், இந்த மின்குமிழ்களில் பாவிக்கிறது, இழை மின்குமிழ்களில் பாவிக்கக்கூடிய ஒரு உலோகம். அதனுடைய உருகுநிலை 5385 பாகை சி, இரும்பு 1535 பாகை சி. இந்த இரும்பை பற்றியெல்லாம் நீங்கள் படிப்பீங்க, இரும்பு பிரித்தெடுப்பு சம்பந்தமாக 10ஆம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க. அப்போ அதுக்கு தேவையான வெப்பநிலைகளை பற்றியெல்லாம் அங்கே தெளிவாக படிப்பீங்க. ரைட். அப்போ இரும்பு வந்து உருகுறதுக்கு தேவையான வெப்பநிலை 1535 பாகை சி. இது சும்மா உங்களால் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளலாம். மேலதிக அறிவு கண்ட விஷயம் எக்ஸாமுக்கு பெருசாக அது எதிர்பார்க்கப்படாது. ரைட். அது உங்களுடைய எக்ஸ்ட்ரா அறிவு, மேலதிக அறிவை வளர்த்துக் கொள்றதுக்கான பகுதி. ரைட். ஓகே. இப்போ வந்து பாயிலிங் பாயிண்ட், கோயில் கொதிநிலை என்று சொல்றது. ரைட். இது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு திரவத்தை வந்து நீங்க ஆவி வாயுவாக மாற்ற வேணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு குவளைக்குள்ள தண்ணி இருக்குது. ரைட். குவளைக்குள்ள ஒரு தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வந்து நீர் என்று தானே சொல்லுவோம். நீர் வந்து என்ன திரவ நிலையில இருக்குது. ரைட். திரவமா இருக்கிற தண்ணியை வந்து நான் இப்போ எப்படி மாற்ற வேணும்? கொதிநீர் ஆவியாக மாற்ற வேணும். கொதிநீர் ஆவி, அப்ப வாயு நிலைக்கு மாற்ற வேணும். ரைட். அப்ப திரவ நிலையில உள்ள ஒரு சடப்பொருளை, திரவ நிலையில உள்ள ஒரு சடப்பொருளை வாயு நிலைக்கு மாத்துறதுக்கு என்ன வெப்பநிலையில அது வாயு நிலையா மாறும்? திரவ வெப்பநிலையில உள்ள ஒரு சடப்பொருள் வந்து வாயு நிலைக்கு மாற வேண்டும் என்றால் அது எந்த வெப்பநிலையில மாறுமோ அதைத்தான் கொதிநிலை என்று சொல்றது. நீருக்கு வந்து 100 பாகை சியில அது வாயு நிலையா மாறும். அப்ப 100 பாகை சி வந்து நீருக்கு பொதுவாக கொதிநிலை என்று எடுத்துக்கொள்றது. ரைட். ஓகே. அங்கே இதுலேயே கொடுத்துருக்காங்க. வர மேலதிக அறிவுக்கான சில பொருள்களுடைய கொதிநிலைகள் கொடுத்துருக்காங்க. நீருக்கு வந்து 100 பாகை சி, அது உங்களுக்கு தெரியும். 100 பாகை சியில நீர் வந்து ஆவியாக மாறும். 100 பாகை சிக்கு மேலே நாங்கள் வெப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தோம் என்றால் அது வந்து 100 பாகை சி என்ற வெப்பநிலையை தாண்டிட்டு என்று சொன்னால் அது மொத்த நீரும் ஆவியாக மாறி இல்லாமல் போயிடும். அதான் பாருங்க, இப்போ சில அடுப்புகளை நீங்கள் சமைக்க, வீடுகளை சமைக்கக்குள்ள ஒரு கேத்தலுக்குள்ள தண்ணி எடுத்து வச்சுட்டு, இப்போ தேத்தண்ணி வைக்கையும் சரி, இல்லை ஒரு உணவுகள் சமைக்கையும் சரி, ஒரு சட்டிக்குள்ள ஒரு பாத்திரத்துக்குள்ள தண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்கள் நிறைய நேரம் அதை கவனிக்காம விட்டுட்டீங்கன்னு சொன்னால் பாத்திரமே அப்படியே கருகி போடும், எரிஞ்சு கருகி போடும். என்ன ரீசன்? அதுக்குள்ள இருக்கிற தண்ணி எல்லாமே இல்லாமல் போயிடும். ஏன் இல்லாமல் போனது? தொடர்ச்சியாக வெப்பம் வழங்கப்படுது. ரைட். தொடர்ச்சியாக வெப்பம் வழங்கப்படும் போது 100 பாகை சிக்கு மேலே அது கொதிநீராவியாக மாறிடும். திரவ நிலையில் உள்ள பொருள் ஒன்று வாயு நிலைக்கு போயிடும். அதனால அது இல்லாமல் போயிடும், காத்தோட காத்தா கலந்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன சட்டி தான் எரியும் நெருப்புல. ரைட். அப்போ அதுதான் அதுக்கான காரணம். ரைட். 100 பாகை சியை விட பெரிய வெப்பத்தை கொடுத்தால், 100 பாகை செல்சியஸை விட பெரிய வெப்பத்தை கொடுத்தால் நீர் ஆவியாக மாறிடும், காத்தாக மாறிடும், காத்தோட கலந்துடும், வாயு நிலைக்கு போயிடும். ரைட். அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஆல்கஹால், ஆல்கஹால்ன்றது சாராயம். வீடுகளில் நீங்கள் பயன்படுத்துவீங்க, சில வயசானாக்கள் பயன்படுத்துவாங்க ஆல்கஹால்ன்றது. ரைட். அது சாராயம் வந்து 78 பாகை சியிலேயே கொதிநீராவி. சாராயம் ஒரு எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. இப்போ குப்பையில் இருக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் நாங்கள் சாராயத்தை. அதான் உடம்புல போய்க்குள்ள ஈரெல்லாம் எரிச்சு கொண்டு போகிறோன்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக அந்த சாராயத்தை குடிச்சு கொண்டு இருக்கக்குள்ள உடலில் இருக்கிற சுவாச பையிலிருந்து சகல சகல இடத்துலையுமே கேன்சர் வரும். உடம்பில் உள்ள சகல பகுதிகளிலையுமே கேன்சர் வரும். ரீசன் தொடர்ச்சியாக அரிப்புக்குள்ளாக்கப்படும். எரிபொருள் தானே அது. மண்ணெண்ணெய் கொண்டு குடிச்சா எப்படி அந்த மாதிரி ஒரு எரிபொருள் சாராயம்ன்றது ஒரு எரிபொருள். ரைட். அந்த ஆல்கஹால் வந்து 78 பாகை சி வெப்பநிலை கிடைச்சாலே அது எரிஞ்சு போயிடும். ரைட். அப்போ நீரை விட குறைவு. ரைட். நீர் வந்து 100 பாகை சி, ஆல்கஹால் வந்து 78 பாகை சி என்றால் சின்ன வெப்பம் கிடைச்சாலே அது எரிஞ்சு போயிடும். எரிபொருளாக பயன்படுத்தக்கூடிய ஹைட்ரோகார்பன் தான் அதுவும். ரைட். ஒரு எதை ஆல்கஹால்னு சொல்லுவாங்க, ஹைட்ரோகார்பன் தான். ஐதரசனம் கார்பனம் இருக்கிறதுனாலே எரிபொருள் தான் அது. ரைட். குப்பை எரிக்கிறது பயன்படுத்தலாம் தாராளமாக. ரைட். ஓகே. அப்போ ஆல்கஹால்ன்றது ஒரு எரிபொருள், அதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து ரசம். ரசம்ன்றது வீட்டில் வைக்கிற இந்த மிளகு ரசம் கிடையாது. ரசம்ன்றது அந்த வெப்பமானிக்குள்ள பயன்படுத்தப்படுகிற ஒரு பார உலோகம், அது நச்சுத்தன்மையானது, அதுவும் பயன்படுத்தக்கூடாது. ரசம்ன்றது 357 பாகை சியில அது வந்து கொதிநிலை அடையும். ரைட். அடுத்தது நாகம், செப்பு, இரும்பு, ஒட்சிஜன், அதுகள் எல்லாமே மேலதிக அறிவுக்கு தந்த ஒட்சிஜன் எல்லாம் பாருங்க மைனஸ்ல கொடுத்துருக்காங்க. அது வாயு நிலையில தான் இருக்குது ஒட்சிஜன். ரைட், மைனஸ்ல கொடுத்துருக்காங்க. ரைட், இதில் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து மேலதிக அறிவுக்கான விஷயம், எக்ஸாமுக்கு நோக்கம் இல்லை, பட் அது சும்மா உங்களுடைய அறிவை வளர்த்து கொள்றதுக்கான ஒரு விஷயம். ரைட், ஓகே, நாங்கள் அடுத்த பகுதியை பார்ப்போம். மறை வெப்பம், இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான சாப்டர். ரைட், மறை வெப்பம்ன்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான சாப்டர், கவனமாக எடுத்துக்கொள்ளுங்க. ரைட், அடிக்கடி எக்ஸாமில் வர்றது மறை வெப்பம். ரைட், இந்த மறை வெப்பம் என்றால் என்ன? ரைட், சிம்பிளான விளங்க மாதிரி கதைக்கிறேன். தண்ணி வந்து இப்போ பனிக்கட்டி மாதிரி இருக்குது. இப்போ ஐஸ் கட்டி ஃப்ரிட்ஜுக்கால இருந்து ஒரு ஐஸ் கட்டி எடுக்கிறேன். திண்ம நிலையில் இருக்கக்கூடிய நீர், இதை வந்து நீ திரவம் நிலைக்கு மாற்ற போற. திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டியை திரவ நிலைக்கு மாற்றணும்னா என்ன செய்யணும்? பனிக்கட்டிக்கு வெப்பத்தை கொடுக்கணும். ரைட், பனிக்கட்டி ஒரு கோலைக்குள்ள ஒரு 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 பாத்திரத்துக்குள்ள பனிக்கட்டி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வச்சு என்று சொன்னால், இந்த வெப்பத்தை கொடுத்து என்று சொன்னால் அந்த பனிக்கட்டி முழுக்க தண்ணியாக மாறிடும். காரணம் என்ன? வெப்பத்தை வாங்கி பிணைப்புகள் உடைக்கப்பட்டு திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டி திரவ நிலைக்கு மாறும், தண்ணியாக மாறும். ரைட், அப்படி நடக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் அது எந்த நிலையில? சைஃபர் பாகை சீல. நான் இப்போ பார்த்தேன், நீரினுடைய உருகு நிலையெல்லாம் பார்த்தேன். சைஃபர் பாகை சீல, சைபர் பாகை செல்சியஸ் என்ற வெப்பநிலையிலேயே அது தண்டவாளில் உருகிடும். பனிக்கட்டி வந்து நீ வெப்பத்தை கொடுக்கணும் மட்டும் தேவையில்லை. தண்டவாளில் வச்சா பனிக்கட்டி வந்து வெளியில் வச்சா தண்டவாளில் வச்சாலும் அது உருகி தண்ணியாக ஓடிடும். நிறைய நேரம் இருக்காது, பனிக்கட்டியாக இருக்காது. அப்போ சைபர் பாகை சியிலே அது உருகி திரவ நீராக மாறிடும். ரைட், அப்படி இருக்கக்குள்ள நீ வந்து இப்போ மறை வெப்பம் என்னென்றால் வெப்பநிலை அதிகரிப்பு இல்லாம, வெப்பநிலையில எந்த ஒரு அதிகரிப்பும் இல்லாம உறிஞ்சப்படுகிற வெப்பம். சடப்பொருள் நிலைமாற்றம் நடக்கக்குள்ள, தெளிவாக சொல்லணும், சடப்பொருளில வந்து ஒரு நிலை மாற்றம் நடக்கக்குள்ள உறிஞ்சப்படும் வெப்பம், வெப்பநிலையில எந்த ஒரு மாற்றமும் வரக்கூடாது. சைபர் பாகை சி இங்க இருக்குது, அங்கேயும் சைபர் பாகை சி இருக்குது. வெப்பநிலையில எந்த ஒரு மாற்றமும் வராமல் அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பம், ரைட், அல்லது விடுவிக்கப்படுகிற வெப்பம், அதுதான் மறை வெப்பம். மறை வெப்பம்ன்றது வெப்பநிலை அதிகரிப்பு இல்லாமல் சடப்பொருள் நிலை மாற்றம் நடைபெறும் போது வெப்பநிலை அதிகரிப்பு இல்லாமல் அகத்துறிஞ்சப்படுகிற அல்லது விடுவிக்கப்படுகிற வெப்பத்தின் அளவு, அதைத்தான் நாங்கள் மறை வெப்பம் என்று சொல்லுவோம். ரைட், கிளியராக எடுத்து வைக்கணும். மறை வெப்பத்துறை பின்னுக்கு தெளிவாக அடுத்தடுத்த பகுதிகள் இருக்குது. உருகலின் மறை வெப்பம், ஆவியாதலின் மறை வெப்பம் என்று அடுத்தடுத்த பகுதிகளில் தெளிவாக இருக்குது. இப்போ மறை வெப்பம் என்ற அடிப்படை நீ பேசிக்காக புரிஞ்சு கொள்ளணும். ஒரு சடப்பொருள் நிலை மாற்றம் நடக்கும்போது திரவம் வாயுவா மாறுது அல்லது திண்மம் திரவமாக மாறுது. இங்கே வந்து திண்மம் உண்டு, திண்ம பனிக்கட்டி உண்டு, திரவமாக மாறுது. மாறைக்குள்ள வெப்பநிலை டிஃபரன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. வெப்பநிலை திண்ம நிலையில் இருக்க சைபர் பாகை சினா திரவ நிலையிலையும் சைபர் பாகை சியில இருக்கக்குள்ள அங்கே அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு, அதை தான் மறை வெப்பம் அப்படின்னு கதை. ரைட், வெப்பநிலை மாற்றம் இல்லாமல் சடப்பொருள் நிலை மாற்றம் நடக்கக்குள்ள எடுக்கிற வெப்பத்தை வந்து நாங்கள் மறை வெப்பம்னு கதைப்போம். ரைட், இதை வந்து நாங்கள் ஸ்பெஷலாக இந்த இடத்துல நடக்கிற விஷயத்தை நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லுவோம். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பேர் இருக்குது, திண்ம பனிக்கட்டி. ரைட், நீர் வந்து திண்ம நிலையில இருக்குது. திண்ம நிலையில இருக்கிற நீர் வந்து திரவ நிலைக்கு போறதுக்கு ஒரு பேர் இருக்குது. திண்மம் திரவமாக மாறினால் அதுக்கு ஒரு பேர் நாங்கள் சொல்லுவோம் உருகுதல். பனிக்கட்டி உருகுதல்னு சொல்லுவோம். உருகுதல்.
உருகுதல் என்ற ஒரு வேர்டை பாவிப்பாங்க. உருகுதல், பனிக்கட்டி உருகி திரவமா மாறுது. சிம்பிளான விஷயம், நடைமுறை வாழ்க்கையில காய்க்கிற விஷயம். ரைட்? பனிக்கட்டி உருகி திரவ நீராக மாறுது. ரைட்? அப்ப திண்ம நிலையில் உள்ள நீர் வந்து திரவ நிலைக்கு மாறுதுனால் உருகுதல் என்று சொல்லுவோம். இங்க உருகுதல் நடக்கக்குள்ள இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாப்பார், உருகுதல் நடக்கக்குள்ள வெப்பநிலையில எந்த ஒரு மாற்றமும் வரையில. அது எனக்கு முக்கியம். முதலாவது நிபந்தனை மறை வெப்பத்துல முதலாவது நிபந்தனை வெப்பநிலையில டிஃபரன்ஸ் இருக்கக்கூடாது. சடப்பொருள் நிலை மாற்றம் நடக்கிற ரெண்டு இடத்துலையும் வெப்பநிலையில மாற்றம் இருக்கக்கூடாது. இங்க சைபர் பாகசி என்றால் அங்கேயும் சைபர் பாகசி. நீர் வந்து சைபர் பாகசியில உருகக்கூடியது. ஆகவே இங்க உருகல் என்ற ஒரு செயற்பாடு நடக்குது. பனிக்கட்டி உருகி திரவ நீராக மாறுது. அப்படி நடக்கக்குள்ள அகத்துறிஞ்சப்படுகிற மறை வெப்பம் உருகலின் மறை வெப்பம் என்று சொல்றது. ரைட்? இதை வந்து இதுக்கு ஒரு ஸ்பெஷலான பேர் உருகலின் மறை வெப்பம். இதெல்லாம் முக்கியமான விஷயம், நோட் பண்ணி கொள்ளுங்க கட்டாயம். ஒரு கொப்பி எடுத்து இந்த விஷயத்தை நோட் பண்ணி கொள்ளுங்க. உருகலின் மறை வெப்பம், உருகல் நடக்கிறது நிலைமாற்றம் நடக்கக்குள்ள வந்தாலே மறை வெப்பம் தான். நான் இப்போ அந்த நிலைமாற்றத்துக்கு ஒரு ஸ்பெஷலான பேரையே சொல்றோம் நாங்கள், எங்களுக்கு தெரியும் கிளியரா. திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டி வந்து திரவ நிலையில் உள்ள நீராக மாறுறது உருகுற நிலை. அப்போ உருகுற நிலையில நடக்க போற நிலைமாற்றம் நடக்குது, உருகல் நிலை மாற்றம் நடக்குது. உருகல் நிலை மாற்றம் நடக்கக்குள்ள வெப்பநிலை வித்தியாசம் இல்லாம அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு எங்களுக்கு உருகலின் மறை வெப்பம். ரைட்? வெப்பநிலை மாற்றம் இல்லாம அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு உருகலின் மறை வெப்பம் என்று கதைக்கிறார். ரைட்? அது இந்த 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 கேஸ்ல மட்டும் ஸ்பெஷலாக இருக்குது. இது உருகல் நடக்கக்குள்ள அந்த மறை வெப்பம் இருக்கிறபடியால உருகலின் மறை வெப்பம் என்று சொல்றது. பனிக்கட்டி உருகுது தானே, அப்ப உருகலின் மறை வெப்பம். ரைட்? இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க. இங்க திரவ நீர் இருக்குது 100 பாகை சி வெப்பநிலையில. ரைட்? இப்ப திரவ நீரை வந்து நான் வெப்பத்தை கொடுக்குறேன், திரவ நீருக்கு ஹீட்டை கொடுக்குறேன், வெப்பத்தை கொடுக்குறேன். ரைட்? வெப்பத்தை கொடுத்தா என்ன நடக்கும்? திரவ நீர் என்ன செய்யும்? வெப்பத்தை கொடுத்தா வாயுவா மாறும். அப்ப 100 பாகை செல்சியஸ்ல திரவ நீரை வச்சிருந்தால் அது தொடர்ச்சியான வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கீர்கள், அது எனக்கு வாயு நிலைக்கு மாறும். அதுக்கு மேல வெப்பநிலை அதிகரிப்பு வராது, 100 பாகை தான் அதிகரிப்பு, அதுக்கு மேல அது வாயு நிலைக்கு போயிடும். ரைட்? அப்ப 100 பாகை சிலேயே அந்த வாயு நிலையும் இருக்கும், வெப்பநிலையில மாற்றம் வராது. ரைட்? ஓகே. இப்ப நான் தொடர்ச்சியாக வெப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் இங்க ஒரு நிலை மாற்றம் நடக்குது. திரவ நிலையில உள்ள நீர் வந்து வாயு நிலைக்கு மாறுது. வந்து கொதிநீராவின்றது என்ன? வாயு நிலை. அப்ப திரவ நிலையில உள்ள நீர் வாயு நிலைக்கு மாறுறதுக்கு என்ன பேர்? ஆவியாதல் என்று சொல்றது. இது ஆவியாதல். ரைட்? அங்க உருகலண்டு காய்ச்சினாங்க. உருகலன்றது என்ன? பனிக்கட்டி உருகி திரவமாக மாறுது. திண்மம் திரவமாக மாறினால் உருகலண்டு காய்ச்சினாங்க. இப்ப திரவம் வாயுவா மாறுறதை ஆவியாதல் என்று கதைப்போம். ரைட்? அப்ப ஆவியாதல் நடக்கக்குள்ள வெப்பநிலையில எந்த ஒரு டிஃபரன்ஸும் இல்லை. 100 பாகை சியில தான் தண்ணியை வச்சுக்கிறேன், அப்பதான் அது ஆவியாதல் ஸ்டார்ட் ஆகும். அப்ப 100 பாகை சிக்கு மேல வெப்பநிலை அதிகரிப்பு வராது, அதுதான் கொதிநீராவியிலே வெப்பநிலை இருக்கும் 100 பாகை சி என்று. அப்ப வெப்பநிலையில எந்த ஒரு மாற்றமும் வராமல் ஆவியாதல் நிலை மாற்றம் நடைபெறும் போது அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு. ரைட்? அப்ப ஆவியாதல் நிலை மாற்றம் நடைபெறும் போது என்றால் திரவ நிலையில் உள்ள நீர் வாயு நிலைக்கு மாறுறது தான் ஆவியாதல் என்று சொல்லுவோம். ரைட்? அப்ப திரவ நிலையில் உள்ள நீர் வாயு நிலையில் உள்ள நீராவியாக ஆவியாதல் மாற்றம் நடைபெறும் போது வெப்பநிலையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமல் அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு ஆவியாதலின் மறை வெப்பம் என்று கதைக்கிறார். ரைட்? இதுக்கு ஸ்பெஷலான பேர் ஆவியாதல் நடக்கக்குள்ள ஆவியாதலின் மறை வெப்பம் என்று கதைக்கிறது. ஒரு நல்ல ஸ்பெஷலான வேர்டு உண்டு. ஏன்னா இங்கே ஆவியாதல் நடக்குது. திரவ நிலையில் உள்ள நீர் வந்து வெப்பத்தை பெற்று கொதிநீர் ஆவியாக வாயு நிலைக்கு மாறுறதுனால ஆவியாதல் நடக்குது. அப்போ ஆவியாதல் நிலை மாற்றம் நடக்கும்போது வெப்பநிலையில எந்த ஒரு வித்தியாசம் இருக்கக்கூடாது. 100 பாகை சி என்றால் 100 பாகை சி. அப்போ 100 பாகை சின்னு குறிப்பிட்டு சொன்னாலும் சரி, அதாவது வெப்பநிலையில் அதிகரிப்பு ஏற்படாமல் அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு ஆவியாதலின் மறை வெப்பம் ஆகும். ரைட். அப்ப இதை வந்து இதுக்கு ஒரு ஸ்பெஷலான பேர் ஆவியாதலின் மறை வெப்பம். ரைட். அடுத்தது பேர் உருகலின் தன்மறை வெப்பம். இது ஒரு ஸ்பெஷலான வேர்டு. இப்போ உருகலின் மறை வெப்பம்னா நாங்கள் என்னென்னு பார்த்தோம், உருகலின் மறை வெப்பம்னு ஒரு விஷயம் பார்த்தோம். ரைட். உருகலின் மறை வெப்பம்ன்றது இப்ப திண்ம நிலையில உள்ள ஒரு பனிக்கட்டி, ரைட், திண்ம நிலையில உள்ள ஒரு பனிக்கட்டியை வந்து நான் வெப்பத்தை கொடுத்து அதை திரவ நிலைக்கு மாத்துறேன். ரைட். அப்ப திண்ம நிலையை, ரைட், திரவ நிலைக்கு மாத்துறேன். திண்ம நிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு வெப்பத்தை கொடுத்து திரவ நிலையில் உள்ள பொருளா மாத்தக்குள்ள திண்ம நிலை சைபர் பாகை சி, சாரி சைபர் பாகை சி, இங்கேயும் சைபர் பாகை சி, ரைட், இங்கேயும் சைபர் பாகை சி, இங்கேயும் சைபர் பாகை சி. அப்ப வெப்பநிலையில எந்த ஒரு அதிகரிப்பும் இல்லாமல், வெப்பநிலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் திண்ம நிலையில் உள்ள ஒரு பொருளை திரவ நிலைக்கு மாற்றக்குள்ள வர்றதுதான் உருகலின் மறை வெப்பம். என்னடா இங்க உருகல்லாம் நடக்க போகுது. திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டி வந்து உருகி நீராக மாறுது. அப்ப உருகல் நடக்கிறது வந்து நீரினுடைய உருகல் வெப்பநிலை உருகுநிலை வந்து சைபர் பாகை சி என்ன. அப்ப சைபர் பாகை சியில திண்ம நிலையில் உள்ள நீர் வந்து திரவ நிலையில் உள்ள சாரி திண்ம நிலையில் உள்ள பனிக்கட்டி வந்து திரவ நிலையில் உள்ள நீராக திரவ நீராக மாறுவதற்கு வெப்பநிலை அதிகரிப்பு இல்லாமல் உறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு தான் உருகலின் மறை வெப்பம் என்று கேட்கிறான். இங்கே இன்னொரு வேர்டு, அதே வேர்டு தான் ஒரு தன்னண்ட ஒரு சொல்லு பாவிச்சிருக்கிறான் எக்ஸ்ட்ராவை. அப்ப உருகலின் மறை வெப்பம் வேற, உருகலின் தன்மறை வெப்பம் வேறு. கிளியரா எடுத்துக்கொள்வோம். ரைட். உருகலின் மறை வெப்பம் வேற, உருகலின் தன்மறை வெப்பம் வேற. அதை கிளியரா எடுத்துக்கொள்வோம். ரைட். அப்ப உருகலின் மறை வெப்பம் உனக்கு கிளியரா தெரியும். திண்ம நிலையில் உள்ள ஒரு பொருள் ஒன்று திரவ நிலைக்கு மாறக்குள்ள அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு, வெப்பநிலை வித்தியாசம் இல்லாம அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு. இந்த தன்னென்ற சொல்லுக்காக எக்ஸ்ட்ராவை சேர்க்கப்பட்ட இந்த தன்னென்ற சொல்லுக்காக நான் நீங்க பாவிக்க போறது என்னென்றால் 1 கிலோகிராம் திணிவு அந்த ஒரு சொல்லு மட்டும் தான் இங்க எக்ஸ்ட்ராவை செய்யற போகுது. ரைட். நாங்கள் அங்கே எதுக்கும் கதைப்போம். ரைட். உருகலின் மறை வெப்பம்ன்றது நாங்கள் எதுக்கும் கதைப்போம். அங்கே திணிவை வந்து மெஷர் பண்ண மாட்டோம், சாரி மென்ஷன் பண்ண மாட்டோம். ரைட். திணிவை வந்து அங்கே மென்ஷன் பண்ண மாட்டோம். இங்கே வந்து 1 கிலோகிராம் திணிவு, அதாவது ஓரலகு திணிவு பனிக்கட்டி எடுத்து திரவ நீராக மாத்துறது. ஒரு அலகு திணிவு திரவ நீராக மாத்துறது, ஒரு அலகு திணிவு பனிக்கட்டியை எடுத்து திரவ நீராக மாத்துறது, உருகல் வேலை செய்யறதுக்கு எவ்வளவு மறை வெப்பம் உறிஞ்சப்படும், அது வந்து 3.36 தர 15 ஜூல் அளவுக்கு வெப்பம் கொடுக்கப்படும். இதைத்தான் உருகலின் தன்மறை வெப்பம், ரைட், ஸ்பெசிபிக் ஹீட் ஆஃப் ஃபியூஷன் என்று சொல்றது. ரைட். ஸ்பெசிஃபிக் தனிப்பட்ட வெப்பம் என்று சொல்றது. அதுக்கு தேவையான உருகல் நடக்கிறதுக்காக தேவையான தனிப்பட்ட வெப்பம் 3.36 தர 15 ஜூல். ரைட். அப்ப அங்க என்ன தன்மறை வெப்பத்துக்கும் மறை வெப்பத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், மறை வெப்பம்ன்றது அந்த நிலைமாற்றம் நடக்கக்குள்ளேயே கதைக்கிற நிலைமாற்றம் நடக்கக்குள்ள அது எவ்வளவு அளவுக்கு நாங்கள் மெஷர் பண்ண தேவையில்லை, நிலைமாற்றம் நடக்கக்குள்ளேயே கதைக்கிறது. ரைட். தன்மறை வெப்பம்ன்றது 1 கிலோகிராம் திணிவை மென்ஷன் பண்ண வேண்டும். ரைட். 1 கிலோகிராம் திணிவுடைய திண்ம பனிக்கட்டி 1 கிலோகிராம் திணிவுடைய நீராக நிலைமாற்றம் நடைபெறும் போது மேலதிக வெப்பநிலை அதிகரிப்பு இல்லாமல் அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு உருகலின் தன்மறை வெப்பம் என்று கதைக்கிறது. ரைட். தொடர்ச்சியை நாங்கள் அடுத்து பொதி பார்ப்போம்.
அதே போலதான் இந்த ஆவியாதலின் தன்மறை வெப்பம். ரைட், இங்கேயும் பாருங்கோ, தன் என்ற ஒரு சொல் அண்டாலே நீ தன்னண்ட சொல்ல கண்ணா மறை வெப்பம் வேற தன்மறை வெப்பம் வேற, அதை கிளியரா எடுத்துக்கொள்ளணும். தன்மறை வெப்பம்ன்றது 1 கிலோகிராம் திணிவை மென்ஷன் பண்றது. தன்னண்ட சொல்ல கண்டோனையும் உனக்கு தெரியணும், 1 கிலோகிராம் திணிவை ஞாபகம் வச்சிருவோம். அப்ப ஒரு ஆவியாதலின் தன்மறை வெப்பம் தானே. ஆவியாக்கலண்டா என்ன? ஆவியாக்கலண்டா இங்க என்ன? திரவ நிலையில் உள்ள நீர் வந்து, திரவ நிலையில் உள்ள நீர் வந்து வெப்பத்தை வேண்டி கொதிநீராவியாக மாறுது. அப்ப வாயு நிலைக்கு மாறுது. அப்ப நீ கிளியரா சொல்லணும், திரவ நிலையில் உள்ள பொருள் ஒன்று வாயு நிலைக்கு மாறும் போதுதான் ஆவியாதல் நடக்கும். அப்ப ஆவியாதலின் தன்மறை வெப்பம் என்றால் 1 கிலோகிராம்ன்றது கட்டாயம் மென்ஷன் பண்ண வேண்டும். ஏன்னா தன்மறை வெப்பம் என்று சொல்லு. ரைட், இதை கவனமா பார்த்துக்கொள். தன்னென்று சொல்ல பார்த்தாலும் உனக்கு 1 கிலோகிராம் ஞாபகம் வரும். ரைட், அப்ப தன்மறை வெப்பம் என்று சொன்ன உடனே, ஆவியாக்கலின் தன்மறை வெப்பம் என்று சொன்ன உடனே ஆவியாக்கல் நிலை மாற்றம் எப்படி நடக்கும்? திரவ நிலையில் உள்ள நீர் வந்து வெப்பத்தை பெற்று வாயு நிலைக்கு மாறுது. என்ன? அப்ப திரவ நிலையில் உள்ள நீரானது வெப்பத்தை பெற்று வாயு நிலைக்கு மாறும் போது இப்ப 1 கிலோகிராம் மென்ஷன், 1 கிலோகிராம் திணிவு என்ன மென்ஷன் பண்ண காரணம் அது தன்மறை வெப்பம் என்று. அப்ப 1 கிலோகிராம் திணிவு உள்ள நீர் 1 கிலோகிராம் வாயு நிலைக்கு மாறும், 1 கிலோகிராம் கொதிநீராவியாக மாறும் போது மேலதிக வெப்பநிலை இழப்பு இல்லாமல் 100 பாகை சின்னா 100 பாகை சி, ரைட், வெப்பநிலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு 2.26 தர 10⁶ யூல். இந்த வெப்பத்தின் அளவு தான் ஆவியாக்கலின் தன்மறை வெப்பம். ரைட், ஆவியாக்கலின் மறை வெப்பம்ன்றது ஆவியாக்கல் நடைபெறும் போது உறிஞ்சப்படுகிற வெப்பத்தின் அளவு. ஆவியாக்கலின் தன்மறை வெப்பம்ன்றது ஆவியாக்கல் நடக்கக்குள்ள 1 கிலோகிராம் பதார்த்தம், அந்த திணிவு மென்ஷன் பண்றது முக்கியம். 1 கிலோகிராம் திணிவில எவ்வளவு வெப்பம் உறிஞ்சப்படுதுன்றது தான் ஆவியாக்கலின் தன்மறை வெப்பம். ரைட், ஓகே, இந்த விஷயம் நாங்கள் பார்ப்போம். இதில் சில விஷயங்கள் ஆவியாதலும் கொதித்த ஆவியாதலும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆவியாதல் இங்கே ரெண்டு விதமாக நடக்கும். ஒரு பதார்த்தத்தில் ஆவியாகிறது வந்து இங்கே ரெண்டு விதமாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கொதிநிலையில் காணப்படுற திரவத்துக்கு வெப்பத்தை கொடுக்கக்குள்ள கொதித்தாவியாதல் நடக்கும். ரைட், அதை இங்கே சொல்லியிருக்காங்க. சொல்லி பாருங்க, கொதிநிலையில் காணப்படும் திரவத்துக்கு மேலும் வெப்பத்தை வழங்கும் போது, கொதிநிலையில 100 பாகை சியில் இருக்குது. இப்போ ஒரு 100 பாகை சியில் இருக்கக்கூடிய ஒரு திரவத்துக்கு, ரைட், 100 பாகை சியில் இருக்கிற ஒரு திரவ நீருக்கு வந்து பேந்து நீ தொடர்ந்து கியூ வெப்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கிற என்றால் அதுக்கு நாங்கள் சொல்ற பேர் வந்து கொதித்தாவியாக்கல். ரைட், கொதித்து ஆவியாக்கல்னா கொதிச்சு தான் அது ஆவியா போகுது, வெப்பத்தை கொடுக்குறாங்க. ரைட், மற்றது கொதிநிலைக்கு கீழே உள்ள வெப்பநிலை, உதாரணத்துக்கு 100 பாகை சிக்கு கீழே ஒரு தண்ணி வந்து இப்போ 80 பாகை சிக்கு இருக்குன்றால், ரைட், இது இடத்துல வந்து தண்ணி 80 பாகை சிக்கு இருக்கு, நான் தொடர்ந்து வெப்பத்தை கொடுக்குறேன் வை. ரைட், தொடர்ந்து வெப்பத்தை நான் கொடுக்குறேன் வை. ரைட், அப்ப இங்க இருக்கிற வெப்பத்துக்கு நான் இதை வாயு நிலைக்கு மாற்றக்குள்ள இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம் ஆவியாதல். ரைட், இதை வந்து ஆவியாதல், இதை கொதித்து ஆவியாதல் என்று சொல்லுவோம். 100 பாகை சி என்று இருக்கிறத வந்து தொடர்ந்து நான் வெப்பத்தை கொடுத்தேன், 100 பாகை சியில் இருக்கிற நீருக்கு தொடர்ந்து நான் வெப்பத்தை கொடுத்தேன்னா அதுக்கு பேர் கொதித்து ஆவியாதல். ஆவியாதல்ன்றது 100 பாகை சிக்கு கீழே உள்ள நீருக்கு நான் வெப்பத்தை கொடுக்கக்குள்ள அது ஆவியா போறது வந்து நாங்கள் அதை ஆவியாதல் என்று சொல்லுவோம். ரைட், அப்ப கொதித்த ஆவியாதல் வேற, ஆவியாதல் வேற, ரெண்டுமே ஆவியாதல் நடக்கிற நடக்கிற போது அகத்துறிஞ்சப்படுகிற வெப்பம் தான் அது. மறை வெப்பம்ன்றது 100 பாகை அந்த வெப்பநிலை மாற்றம் நடக்கக்கூடாது. ஆவியாதல் நடக்க வெப்பநிலை மாற்றம் நடக்கும். ஏனென்றால் 80 பாகை சியில் இருக்குது, நான் தொடர்ந்து வெப்பத்தை கொடுக்கக்குள்ள 80 பாகை கூடிக்கொண்டு போய் 100 பாகை வரையும் வரும். ஆனால் இங்க கொதித்த ஆவியாதல் நடக்கக்குள்ள 100 பாகை மேல வெப்பம் கொடுக்கப்பட மாட்டோம். வெப்பநிலை வாசிப்பு அதிகரிக்காது, வெப்பநிலை அதிகரிக்காது. ஆனால் வெப்பம் உறிஞ்சப்படும். அதை ஆவியாதலின் தன்மறை வெப்பம் என்று சொல்லிக் கொள்வது. தன்மறை வெப்பம்னா ஒரு கிலோவுக்கு மென்ஷன் பண்ண வேணும். ரைட், ஓகே, ரைட். இப்போ இதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ எங்களோட வியர்வையில் வந்து இப்போ உடல் வெப்பநிலை கூடி வியர்வை வந்து வெளியேறி எங்களோட உடல் வெப்பநிலை கட்டுப்படுத்தப்படும். உடல் வெப்பநிலை கூட உதாரணத்துக்கு விளையாட்டு செயற்பாடுகள் ஈடுபடக்குள்ள எங்களுக்கு வியர்வை வரும். வியர்வை வந்து உடம்பில் தண்ணி தானே, வியர்வைன்றது ஒரு நீர் தானே. நீர் வந்து உடம்பில் வந்து வியர்வையின் வாரன்னு ஒரு கேள்வி வரலாம். சில வேளை உடம்பில் வியர்வையன் வருதுன்னு கேட்டால் என்ன ஏன் வருது? இப்போ நான் ஓடியாடி விளையாடக்குள்ள உடம்பில் வந்து வியர்வை சுரக்கப்படும். அந்த வியர்வை வந்து நீர் திரவ நிலையில இருக்கும். திரவ நிலையில் உள்ள இருக்கக்கூடிய அந்த வியர்வை வந்து உடம்புல பட்டு வெப்பநிலையை குறைக்கும். திரவம் வந்து உடம்புல பட்டா வெப்பநிலை குறையும் தானே. அப்போ ஓடியாடி வேலைகள் செய்யக்குள்ள வியர்க்கிறதுக்கான ரீசன் அந்த வியர்வையில் உள்ள நீர்த்துளிகள், திரவ நிலையில் உள்ள நீர்த்துளிகள் வந்து உடம்புல வந்து குளிர்ச்சியை ஏற்படுத்தி உடலை ஒரு சமநிலை வெப்ப சமநிலையில பேண பார்க்கும். ரைட், வெப்ப சமநிலைன்றது உடல் வெப்பநிலைக்கு நான் 38 பாகை சியில வச்சிருக்க பார்க்கும். அப்போ அதுக்கு தான் நாங்கள் ஓடியாடி வேலை செய்யக்குள்ள வியர்வைகள் வருது. வியர்வைகள் பட்டு எல்லாமே ஆவியாதல் நடக்கிறது. ரைட், வியர்வை வந்து உடம்புல பட்டதுன்னு சொன்னால் வெப்பம், உடல் வெப்பம் வந்து வியர்வையை உறிஞ்சி எடுத்து போடும். அப்போ ஒரு ஆவியால் திரவ நிலையில் உள்ள பொருள் வந்து வாயு நிலைக்கு மாறுது. அப்போ ஒரு ஆவியாதல் நடக்குது. அப்போ அதுதான் അതിൻ്റെ பிரிவுங்களான்னு இதில் சும்மா கதைச்சிருக்கிறாங்க. ரைட், அப்போ வியர்வை வரைக்குள்ள நீராக துறிஞ்சப்படுகிறது எல்லாமே இந்த ஆவியாதல் என்ற வெப்பம் அதில் பிரிவுகள். ஆவியாதல் என்றால் திரவ நிலையில் உள்ள ஒரு பொருள் வந்து வாயு நிலைக்கு மாறுறது. அப்போ எங்களுக்கு இப்போ இதுவரையிலையும் ஆவியாதல், உருகுதல், അതിൻ്റെ வெப்பநிலை மாற்றங்கள், சடப்பொருள வர நிலை மாற்றங்கள், உருகுநிலை, உறைநிலை, இதுகளை பற்றியெல்லாம் எங்களுக்கு பேசிக்கான ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இது ஏன் நான் இதை சொல்கிறேன்னா பின்னுக்கு வரப்போகிற அடுத்த பகுதிகளை புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த சடப்பொருளை வர நிலை மாற்றங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது பெட்டர், அடுத்தடுத்த பகுதிகளை புரிஞ்சு கொள்றதுக்காக. ரைட், ஓகே. இதுவரை இணைந்த மாணவர்களுக்கு நன்றி. நன்றி மாணவர்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.